இன்றைக்கு நான்காவது நாள். இந்த நாளில் கூட நம்ம பிள்ளைகள் சமாதானமாய் படுக்கணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்க போகிறோம். வேத வசனத்தில் சங்கீதம் நாலு எட்டுல பார்த்தீங்க அப்படின்னா, நான் சமாதானத்திலே படுத்து உறங்குவேன், ஏனெனில் கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை நம்பிக்கையோடு இருக்க செய்கிறீர். அந்த வார்த்தையை சொல்லி நம்ம ஜெபிப்போம். நம்ம பிள்ளைகள் சமாதானமாய் படுப்பதற்கு நீங்களும் நானும் ஆண்டவரை நம்பி கொண்டிருப்போம். ஆண்டவரே நம்பிக்கொண்டிருப்போம். பிறந்த குழந்தை எதுக்கு அழுது, எதனால் அழுது, என்ன பலவீனம் பிள்ளைக்கு வந்துட போதுன்ற பயம் வேணாம். இந்த வார்த்தையை நம்புவோம். நாலு எட்டை நம்பி இயேசுவின் நாமத்தினால நம் பிள்ளைகளை ஆண்டவருடைய கரத்துல கொடுப்போம். ஆண்டவர் நம்ம பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடுத்து நம்ம பிள்ளைகளை சமாதானத்தோடு படுக்க செய்வார். என்னுடைய மகன் பிரையனுக்காக நான் அப்படிதான் ஜெபிக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையில ஓ நான் அவரை நம்பி கொண்டிருக்கிறபடினாலே அவன் நிம்மதியாக சமாதானத்தோடு படுப்பான்ற ஒரு நம்பிக்கை விசுவாசத்தோடு இந்த நாள் முழுவதும் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் அப்படியே ஜெபிங்க. ஜெபிச்சு ஜெபிச்சு கர்த்தர் பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய சமாதானத்தை கொடுப்பார். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.